அனைவருக்கும் வணக்கம். கம்சன் கிருஷ்ணரால் கொல்லப்பட்டவுடன் அவனது மாமனார் ஜராசந்தனுக்கு கோபம் ஏற்படுகிறது. கிருஷ்ணருடன் போரிட துணிகிறான். ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, பதினேழு முறை போர் தொடுக்கிறான். ஒவ்வொரு போருக்கும் கிருஷ்ணரின் எதிரிகளை ஒன்றிணைத்து ஒரு மகாபந்தன் ஏற்படுத்தி போர் செய்வான். கிருஷ்ணர் ஒவ்வொரு போரிலும் மற்றவர்களை எல்லாம் கொல்வார், ஜராசந்தனை விட்டுவிடுவார். இது அவரது சகோதரர் பலராமனுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்த, ஏன் Krishna ஜராசந்தனை மட்டும் விட்டு விடுகிறாய், எதற்கு என்று புரியவில்லை என்று கேட்கிறார். அதற்கு Krishna, Jarasanthan எனக்கு ஒரு பெரிய உதவி செய்கிறான். என்னுடைய எதிரிகளை எல்லாம் எப்படியோ ஒன்று திரட்டி என் முன்னே கொண்டு வந்து போரிடுகிறான். அவன் அவ்வாறு செய்யவில்லை என்றால் என் எதிரிகளை அழிக்க நான் அவர்களை தேடி தேடி சென்று போரிட்டு வெல்ல வேண்டும். மகாபந்தனால் எனது வேலை எளிதாகிறது என்றார். இன்றும் மகாபந்தன்கள் தொடர்கின்றன. அன்றும் நல்லவர் வென்றார், இன்றும் வெல்கிறார், வென்று கொண்டே இருப்பார். நன்றி.